இந்தியா திருச்சி மாவட்டம் அபிமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த திரு S. Ravichandran அவர்கள் 6/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பையா பிள்ளை சரோஜா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற கணேச பிள்ளை கமலம் தம்பதியினரின் மருமகனும், தாமரை செல்வி செல்வி அவர்களின் அன்பு கணவரும், சக்சனா மனோஷிகா ஆகியோரின் அன்பு தந்தையும், கதிர்காமநாதன் சுகுமார் சுகுணா கண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஆனந்தன் அவர்களின் மாப்பிள்ளையும், பத்மினி ஜெயஸ்ரீ ஆகியோரின் மைத்துனரும், ஜெகநாதன் குமார் ஆகியோரின் சகலையும், யோகநாதன் அவர்களது மைத்துனரும், சரோஜா தேவி சசிகலா சசி புஷ்பா கலா ஆகியோரது கொழுந்தனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.